தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற தேவ வார்த்தை இவைகளை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு, உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாரு. இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் புலம்பல் 3:25 வசனம். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, தமக்கு காத்திருக்கிறவர்கள், அதாவது கர்த்தருடைய பாதத்துல காத்திருக்கிறவர்கள், ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்யற வரையும் ஒரு அற்புதத்தை செய்யற வரையும் காத்திருக்கிறது கர்த்தருக்கு ரொம்ப பிரியம். அவருடைய பாதத்துல காத்திருக்கிறது எப்படி காத்திருக்கிறது? சில வேளை உபவாசம் பண்ணி நம்ம வந்து காத்திருக்கலாம். ஆண்டவரே எனக்கு இதை செய்யுங்கன்னு சொல்லி காத்திருந்து நம்ம ஜெபிக்கலாம். அதிகாலையில காத்திருந்து ஜெபம் பண்ணி வந்து நம்ம ஜெபிக்கலாம். அதே போல எதிர்பார்த்து கர்த்தர் செய்யற வரையும் கர்த்தர் தான் எனக்கு இந்த காரியத்தை செய்வாரு, கர்த்தர் கண்டிப்பா எனக்கு செய்வாருன்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இப்ப நம்ம ஒரு வந்து என்ன பண்றோம், பஸ்ஸுக்கு போறோம், நம்ம நேரமே போயிட்டு பஸ் வரும்னா பஸ் ஸ்டாண்ட்ல காத்திருக்கிறோம், வந்த உடனே ஏறி போறோம். இப்படிலாம் வந்து எத்தனையோ விஷயங்களுக்காக நம்ம காத்திருக்கிறோம். ஆஸ்பத்திரியில போயிட்டு காத்திருக்கிறோம், ரேஷன் கடையில போயிட்டு காத்திருக்கிறோம், கடையில போயிட்டு நம்ம காத்து நிக்கிறோம், பொருள் வாங்குறதுக்காக காத்திருக்கிறோம். இப்படிலாம் நம்ம காத்திருக்கிறோம். காத்திருந்து ஒரு பொருள்களை நம்ம வாங்குறோம். அதே போல ஏசப்பா பாதத்திலையும் ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்தை செய்வாரு, நிறைவேற்றுவாரு அப்படின்னு சொல்லி காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் கண்டிப்பா உங்க மேல பிரியமாக இருப்பாரு, உங்களுக்கு நல்லவராகவே இருக்கிறாரு. அவன் வந்து இன்னொரு வசனத்துல கூட சொல்லப்பட்டிருக்குது, ஏசாயா 40:31 சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளை போல வந்து என்ன செய்வாங்களாம், அவங்க சட்டைகள் அடித்து உயரம் பறப்பார்களாம். அப்ப இப்படி வந்து வசனம் எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. இப்ப கர்த்தரை காத்திருக்கிறவர்கள் என்ன செய்வாங்க, பலன் அடைவாங்க, உயர எழும்புவாங்க, சட்டைகளை அடித்து கொண்டு உயர எழும்புவாங்க. ஒரு சாட்சியாக வந்து மற்றவர்களை பார்க்கறதுக்கு எதுவாக அவங்க சாட்சியாக என்ன செய்வாங்க, பறப்பாங்க. பறந்தா எல்லாரும் பார்க்க முடியும், உயர எழும்புனா எல்லாரும் பார்க்க முடியும். இது ஆண்டவர் தான் எழுப்பி விடுவாரு. இதை போல கர்த்தரை காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை எழும்பி பறக்கவும் செய்வாரு. வந்து ஏசப்பா நீங்க அவரை காத்திருக்கிறதுனால உங்க மேல அவரு பிரியமாக இருப்பாரு, உங்களுக்கு நல்லவராகவே இருப்பாரு, உங்க மேல அன்பாக இருப்பாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. நீங்க எதிர்பார்க்கிற காரியத்தை ஆண்டவர் உங்களை செய்வாரு. நீங்க காத்திருங்க, பொறுமையாக காத்திருங்க, கண்டிப்பா உங்களுக்கு அந்த விஷயத்துல உங்களுக்கு அற்புதம் செய்வாரு. உங்களுக்கான ஜெபிக்கிறேன்.
பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. யார் நமக்காக ஆண்டவரே காத்திருக்கிறாங்களோ, எனக்கு கர்த்தர் இந்த விஷயத்தை செய்வாரு, இந்த காரியத்தை எனக்கு செய்வாருன்னு சொல்லி ஆண்டவரே வெகு நாட்களாக ஆண்டவரே காத்திருக்கிறவர்கள் உண்டப்பா. ஏசாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு காத்திருக்கிறவர்கள் யாரும் வெக்கப்பட்டு போனதில்லையப்பா. ஏசாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு காத்திருக்கிறவர்கள் ஆண்டவரே கழுகை போல ஆண்டவரே பலன் அடைந்து உயர பறப்பார்கள் அப்பா. உமக்கு காத்திருக்கிறவர்கள் மேல நீர் ஆண்டவரே அப்பா பிரியமாக இருக்கிறீங்களே, அவர்கள் நல்லவராக இருக்கிறீங்களே. ஏசாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. உமக்காக ஆண்டவரே யாரெல்லாம் காத்திருக்கிறாங்களோ கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பாரு, எனக்கு இந்த நன்மையை செய்வாருன்னு சொல்லி எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அவர்களை சாட்சிகளாக நிறுத்துங்க ஐயா. ஏசாப்பா, காத்திருக்கிறவர்கள் வெக்கப்பட்டு போகாதபடி தெய்வமே நீர் ஆண்டவரே அப்பா ஒவ்வொருத்தருக்கும் அற்புதங்கள் செய்யும். இதனால் எல்லாருக்கும் நீர் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே, எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளையும் செய்யுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் இந்த நாள்ல என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறாங்களோ ஆண்டவரே, செய்து கொண்டிருக்கிறார்களோ எல்லாவற்றையும் நீர் வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.